இதுக்கு நீங்க ஒரு முடிவெடுக்கணும்.
முடிவெடுக்கிறது தான் வந்திருக்கிறோம்.
வெட்டவனாம என்ன செய்யறது? மற்ற சனத்தையும் பார்க்க தானே வேணுமண்ணே.
தம்பி, உன் வளவெல்லாம் புடிங்க, எல்லாரும் வளவையும் புடிங்க. தண்ணி
அப்ப தண்ணி ஓடும், நம்ம சாகுறதா? அங்க பாருங்க, அந்த கிளாட்டை பாருங்க எவ்வளவு.
யாழ்ப்பாணத்துல எங்க அடைச்சிருந்தேன்னா என்ன செய்தா செய்யறேன்னு நான் சொல்லி சொல்லி செய்வேன்.
வடிகால் அமைப்பு இல்லாம வடிகால் அமைப்பு இல்லாதான பிரச்சனை எங்களுக்கு.
இந்த ரெண்டு மணிக்கு அப்புறம் மழை விளக்க போறோம், என்ன செய்வோம்?
என்ன பிரச்சனை?
மூன்று வருஷம் இந்த ரோட்டு ஒட்டுன அப்புறம் நாங்க இந்த துன்பம் அனுபவிக்கிறோம்.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மயு, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து தொடர்ச்சியாக மழை மற்றது காற்று அடித்து கொண்டு இருக்குது. இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் மழை வெள்ளம் எப்படி இருக்குன்றதை காட்ட போகிறேன். அதுக்கு முதல் வந்து இது வந்து ஒரு தனி வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால், நாங்கள் காணொலி எடுக்க வந்த இடத்துல வந்து யாழ்ப்பாணம் கொட்டடி பகுதியில் வந்து மக்கள் வந்து ஒரு பிரச்சனையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். வீதிக்கெல்லாம் இறங்கி கொஞ்சம் சண்டை நடக்கிற மாதிரி தான் கிட்டமுட்ட வந்துட்டுது. அதை ஏன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், அதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் காணொலியை பார்த்தா தெரிஞ்சு கொள்வீங்கள். இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அண்ணா, என்ன பிரச்சனை என்ன அதில் போது?
என்னென்ன அதில் பேக்கள் வெட்டு வெட்ட வேணாமா?
ஆ
வெட்ட வேணாமன்னா என்ன செய்யறது? மற்ற சனத்தையும் பார்க்க தானே வேணுமண்ணே. இந்த இவ்வளோ தண்ணி இருக்கா ஓடி வருது. வெட்ட ரோசிக்க தானே வேணும். வெட்டால வெட்டால என்ன செய்யறது? தங்கட தாங்கட ஆட்டோ போய் வரணுமா? அதுக்கு ஒன்றும் நாங்கள் என்ன செய்யணுமா? நாங்களும் உள்ள குடி வச்சுக்கலாம் தானே.
சரி,
இப்போ ரோசிக்கிறதா? ரோசிக்க பஞ்சு போடுறீங்க.
நோயாளியை வச்சுட்டு இருக்கிறோம், தண்ணி போக வழி இல்லை எங்களுக்கு.
ஓ ஓ
அந்த ஒழுங்கத்தை ஒழுங்கா இருக்குல்ல, ஒழுங்கே ஒழுங்காலாம் இப்போ இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமா ஒழுங்கால தண்ணி போய்க்கிட்டு இருக்கு. அங்கால நிற்கணும் பட்ட வேணாமண்டு.
ஆ ஆ
அப்போ நாங்கள் என்ன செய்யறோங்க, அந்த கிழட்டா வச்சிருக்கோம், இதுக்கெல்லாம் நாங்கள் விட்டு விட்டு விட்டுட்டு தான் இருக்கிறோம், வாகனம் போகல.
சரி சரி.
அப்போ தண்ணி ஓடணும், நம்ம சாகுறதா? அங்கே பாருங்க, அந்த கிழட்டை பாருங்க எவ்வளோ இதாக இருக்கிறாருன்னு அந்த ஐயா, ஏழாவது ஐயா. அப்போ அந்த தண்ணி அந்த எங்களை சின்ன கேட்டாலாம் போகிறது, வளமையாகவே போகிறது. இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக அந்த இவர் வீடு கட்டின காலத்துலேருந்து அந்த ஒழுங்கையெல்லாம் தண்ணி முந்தி போக்கு இருந்தது.
ம் ம் ம்
போக்கு இப்போ ரோட்டு போட்டா போல அடைச்சிட்டினோம்.
ம்
அப்போ நாங்கள் என்ன செய்யறது?
ஒரு பிரச்சனையும் வேண்டாம். நிதி எல்லாம் நாங்க பேருந்து வளவெல்லாம் பிடிங்க, எல்லாரும் வளவையும் பிடிங்க தண்ணியை.
ஒழுங்கு முழுக்க தான் இனி இந்த தண்ணி முழுக்க ஒழுங்கைக்கு வேற போகுது. அந்த வீணா போக போகுது.
ஆ
என்ன சொன்ன இவ்வளோ நான் நேற்று முழுக்க கஷ்டப்பட்டது அந்த ஒழுங்கைக்கு அவ்வளோ பேர் எங்கே இருக்கணும்?
ஆ
ஒழுங்கைக்கு நிற்கிறே வந்து கதைக்கலாம்.
ரோட்டு ரோட்டு பட்டினா தான் இந்த ரோட்டு எங்களை தண்ணி ஓடும்.
இந்த பாருங்க, இந்த அங்க ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு அங்க பாருங்க, அந்த ஐயா காலையில ஐயா அங்க பாருங்க எப்படி இருக்கிற.
ஒழுங்கையால
இதை விட்டு இந்த தண்ணி ஒழுங்கையாதான் வந்து வேற ஒண்ணு இந்த என்னது போக போகுது.
ஒழுங்கையெல்லாம் வரும். ஒழுங்கையெல்லாம் ஓடும். இது வட்ட வேணாம்னு சொன்னா இது என்ன ரெண்டு பேர் மூணு பேர்.
இங்கால எல்லாற்ற வீட்டுக்கும் தண்ணி போயிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
வடிகால் அமைப்பு இல்லாம தண்ணி பின்தண்ணி வந்துடும்.
வேணும்.
வடி வடிகால் அமைப்பு இல்லாதான பிரச்சனை எங்களுக்கு. நாங்க இப்ப கிராம மக்களா சேர்ந்தான் இதை வெட்டி விட்டா தான் இந்த வளவு தண்ணி ரோட்டுக்கு போகும்.
ஆ
அதுக்கு அங்கால இருக்கிறவையும் அனுமதி காரணம் இல்லை எங்களுக்கு. ரோட்டுக்கன்னா சீமெந்து போடுறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை.
ஆ
ரோட்டுக்கு சீமெந்து போட்டுட்டு வெட்டுங்க வெட்டாதீங்கன்னு சொல்றதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. இது எல்லாருமே நாளைக்கு நாளாண்டைக்கு மழை குலைத்தா
இப்போ என்ன இந்த கான் வந்து விட்டவனான்னு சொன்ன ஒரு சில பேர் சொல்லினா மயிலடிக்கு.
அங்கால இருக்கிறவே வெட்ட வேணாம், அந்த தற்காலிகமா தண்ணியை வெட்டி விட வேணாம்னு சொல்றோம்.
சரி சரி.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பல வீடுகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாணத்தில் பலவேற்ற வீடுகள் வந்து புதுசாக அந்த ரோட்டுகள் போட்டதால் வந்து ரோட்டு உயர்த்தினபடியாக தண்ணிகள் வந்து ஓட இல்லாமல் வீடுகளுக்கு போகிறத தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த மகளும் அதில் அதில் கத்தினால பிள்ளை ரெண்டு பேருமா என்னன்னு போய் அனுமதி எடுத்தது.
ஆ
அனுமதி எடுத்து தான் இந்த தம்பியை கூப்பிட்டு நாங்கள் நேற்றுல இருந்து நிற்கிறோம் ஐயா. ஏன் இந்த ரெண்டு மணிக்கு அப்புறம் மழை விளக்க போகிறோம், என்ன செய்வோம்? இந்த மூன்று வருஷம் நாங்கள் அனுபவிக்கிறோம் இந்த துன்பத்தை. என்ன ஆ எழுபத்தோராம் ஆண்டு நாங்கள் இந்த காணிக்கு வந்து நாங்கள் ஐயா இவ்வளவு துன்பம் அனுபவிக்கல. இப்போ மூன்று வருஷம் இந்த ரோட்டு ஒட்டுன அப்புறம் நாங்கள் இந்த துன்பம் அனுபவிக்கிறோம். ஆனால் இதில் இது இருந்தது. அவையிட்ட கேட்க அவை சொல்லிச்சுன்னா இல்லை தூணை உள்ளுக்கிறபடியால் அவை வந்து வாய்க்கால் வெட்டி வினம்னு சொன்னபடியால் நாங்கள் ரோட்டு போட விட்டுனாங்க. இல்லைன்னா நாங்கள் கடைசி வரையும் விட்டுருக்க மாட்டோம்.
சரி சரி.
அது பள்ளம் இல்ல.
இல்லை ஃபுல்லாகவே வெள்ளத்தில் இருக்குது பாருங்க.
சொன்னவெல்லாம் சரி, இப்படி வட்டி தள்ளு. ஒரு காலம் போகாதுன்னா ஏதாவது வெட்டி செய்யணும்.
சொல்லி இல்ல இல்ல இதை வெட்டி விடுவோம். முதலாவது ஸ்டெப்பை செய்து பார்ப்போம்.
சரியா? அப்படி செய்யுங்க. அப்படி உங்களோட இதில் பார்ப்போமா?
என்ன
அப்படி உங்களோட இதில் பார்ப்போம்.
முதலாவது ஸ்டெப்பை செய்து பார்ப்போம். இப்ப இதுல இந்த இதுக்கு பேலன்ஸா நிக்கிற தண்ணி போகும் கொஞ்சம் போகும்.
கொஞ்சம் போவோம். இங்க இங்க இது இந்த இந்த மட்டம் இருக்கு.
கான்
சரியா?
சொல்லி போய் கொஞ்சம் இடத்துக்கு உடைச்சி விடுவோமா?
அது செய்வோம் அம்மா. பிறந்து இந்த தண்ணியை அனுப்பி காட்டுறேன். நீங்க இருந்து பாருங்க, எந்த பெரிய இடங்கள்ல எல்லாம் நான் யாழ்ப்பாணத்துல எங்க அடைச்சிருந்தேன்னா என்ன செய்தா செய்யறேன்னு நான் சொல்லி சொல்லி செய்வேன். சிம்பிளா இதை இதை கொண்டு போய் இது முழு தண்ணியும் போகாது. ஆனா இப்போதைக்கு இதை உட உடையுங்கோ. ஆ
நாங்கள் இன்றைக்கு மூன்று வருஷம் இருந்து சீரழிகிறோம். இதுக்கு நீங்க ஒரு முடிவெடுக்கணும்.
அம்மா முடிவெடுக்கிறது தான் வந்திருக்கிறோம். சரியா? அது வெட்டுவோம், அதுவும் வெட்டுவோம். இதை முதல் உடை உடை உடைக்க சொல்லுங்க.
இதால பிரச்சனை உயிருக்கு வருமெண்டா
ஐ போ இந்த அக்கா, இந்த இதுல ஒரு சின்ன உடைச்சு போட்டு இதுக்கால தண்ணியை விடுவோம் முதலாவது. அடுத்த ஸ்டெப் போக்கவே. சரி, சுத்தியரம் உள்ளுக்கு. அதை அடைஞ்சு விடுங்க. இப்ப அடையுங்க, முடியும் மழையும் அடைச்சு விடுங்க. மண்ணை போ. சரி, ஒரு சுத்தியல் இருக்கா அவங்கள்ட்ட?
இப்படி பேக்கை போட்டு காட்டி அந்த அடைஞ்சு இந்த இதால வச்சு விடுங்க.
இப்ப இதை இதை உடைச்சு அங்கால விட்டு போட்டு இந்த கானை கிளீன் பண்ணி விட்டா சரி. சரி, இதுக்கால போற இதுக்கால தண்ணி போகட்டுக்கு அப்புறம் சின்ன தொண்டு தானே கட்டி விடுறாரு. முடியாது. ஒரு பள்ளத்துக்கு
மக்கள் பிரச்சனைடா வெடிக்கும். எல்லாத்தையும் எல்லா மக்களும் அனுபவிக்கலாம் இல்லையா? ஆமா, ஒரு ஒரு குடும்பம் ரெண்டு குடும்பம் வாழ்றதுக்காக ஒரு குடும்பம் வாழ சாகிடுமா சொல்லுங்க. அப்போ நியாயம் ஒன்று நீதி ஒன்று இருக்கணும் மனிதருக்கு, விட்டு கொடுக்கணும் நம்ம இதாக உண்டு. இப்போ நம்ம வீட்டிலே வேணும்னாலும் இரண்டு விட்டு கொடுத்துட்டு போகிறேன் நான்.
என்னதான் என்னது என்னதுக்கு அங்கட விட்டு அப்ப இவ்வளவு நாளும் இருந்தானீங்கல்ல, அப்ப எல்லாருக்கும் எல்லாரும் இருந்தானீங்கல்ல, அப்ப அவரும் வந்து பாக்கல, ஏன் வந்து பாக்கல? எங்கட வீட்டு இது போட்ட தரம் வந்தது அண்ணா. இதை மனசாட்சியா கேட்கணும் என்ன? அப்ப எல்லாரும் பேசாம இருந்தவ எங்கட வீட்டு எங்கட வீட்டுக்குள்ள போய் ஒரு உங்களோட வீட்டுக்குள்ள போய் ஒரு சட்டம் அது வெட்டதை பாப்போம். அது அதுக்கு வெட்டத்தான் சொல்றது, வெட்டத்தான் சொல்றது. பாலம் போட்டுட்டு வெட்ட சொல்லியிருக்கு. அதுல எங்கெல்லாம் கதைச்சாச்சண்ணே. இப்ப எல்லாம் முடிஞ்சது முடிஞ்சது அப்புறம் வந்து கதைக்கூடாது. எல்லா வேலையும் முடிஞ்சது, முடிஞ்சது அப்புறம் வந்து கதைக்கணும்.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? ஒரு நீ குழம்பா, நீ ஒன்றும் குழம்பா பேசானு. நீ எல்லாம் கிளியுமா? ஒண்ணும் கிளிக்காத. நீ கிளி. மிச்சம் பேருந்து வா, நான் உள்ளுக்கு நின்று பாங்களா, எல்லா ஜனம் பாங்க. கதைக்கிறேன் பாங்க, மொத்த ஜனையும் பாங்களா.
இப்ப என்ன கதைச்சான்னு நாங்க சொல்றோம். எல்லாம் செய்துட்டு தான் செய்யறேன்னு சொல்லி இருக்கு. இப்ப சும்மா எல்லாம் முடிஞ்ச விட்டு வந்துட்டு கதைக்க கூடாது.
வெட்டெல்லாம் எல்லாம் வெட்டி விடுங்க. அந்த ஒழுங்கா போதும்.
இப்போ வந்து மேலதிகமான தண்ணீரை வெளியேற்றுவதற்காக பெக்கோவால் வந்து வெட்டப்படுது வேறங்க.
ஆ அவர் வேற இல்ல, தண்ணி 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 தண்ணியோட இது வேற. இது இங்க தாங்க போகும்.
கானே மேடா இருக்கு, என்னன்னு தண்ணி போகும், தண்ணி போகானே.
நான் இதுக்கு இது இது போகாட்டிக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம்.
ஆ
சரியா? அப்படி என்ன நீங்க போற வழியை நீங்க செய் நீங்களே செய்வீங்கன்னா நாங்க போவோம்.
ஓ நாங்கள் செய்கிறோம்.
இது இத ஆ சரியா சரியா?
ஓ நாங்கள் செய்கிறோம்.
கதைக்கிறது ஆயிரம் பேர் கதைப்பா பொறுங்க, நான் சொல்றவள இங்க செய்யுங்க.
அதான் தண்ணி அதுக்கு என்ன கடத்தானே
இதை செய்து பாருங்க, தண்ணி அந்த வேலையை செய்வோம்.
அதுதானே சொல்றேன்.
இங்க நீங்க அவசரப்படாங்க, தண்ணி கடத்துறதுல சொல்லியா சொல்ல ஏன் பிரேல பிடிக்கிறீங்க? போங்கள, நாங்க செய்யறவங்களே குழப்பிதான் நிக்கிறீங்க.
இதுல முழு தண்ணியும் போகாது, அது தெரியும் எனக்கு. விடுங்க, இருக்கா போ, தண்ணி போதான்னு.
சசிகலா அந்த ரோடு பக்கம் என்ன மாதிரி இருக்கு? இல்லையே, அப்ப அப்படியே வெட்டுவோம் அங்காலே.
அங்கெல்லாம் போட்டுவோம். எங்க அதை பாருங்க, அங்கே
இந்த தண்ணியெல்லாம் சோழபுரம்
அங்கே அங்கே பட்டி போடுவோம், அங்கெல்லாம் பட்டி விடுவோம்.
எல்லாம் போகுது.
உடைக்கிறீங்களா? ஆனா அண்ணா இங்கே ரோட்ல உடைக்க போறீங்களா? ஐயா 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 இங்கே நான் ஐயா ஜேசிபியால வெட்டி போ. சரி இங்கே சரி சரி ஜேசிபியா கொண்டு
பாவத்துல இருக்குது. இந்த ஏழா பிள்ளைகளை வச்சிருக்கேன். இதால தான் அதை மன வேகம் தான் இவ்வளவு. நீங்களால செய்யறதை வழிகாட்டி.
இது வந்து ஆடியோ தான் மெயின் ரோட்டு. முந்தி இதில் வேக்கல் இருந்தால் மூடி போட்டுனேன், மூடிட்டாங்க.
ஆ
இப்போ வந்து இப்போ முனிசிபல் கழிச்சு இதை தண்ணியை வெட்டி விடுறதுக்காக வெட்ட விட்டது. இப்போ இந்த வீட்டு ரெண்டு வீட்டுக்காரர் வெட்ட விட்டினாங்க இல்லை.
சரி சரி.
சரி, அப்போ இதை என்ன மாதிரி செய்யறதுண்டு ஆடியோ வந்து பார்க்குறேன். பார்த்துட்டு அவங்க வெட்டினா விட்ட கேட்பினேன்.
ஆ இது இடத்து இடத்துக்கு என்ன பேர் இந்த இடம்?
இது கொட்டடி வில்லுள்ளி பிள்ளையா அதில்.
இங்கே ஒண்ணு செய்யமா, இது இவ்வளவு மறைப்போமா? ரைட் ரைட். இதுக்கு மண்ணை போட்டு மறைப்போம். சரியா? இதுக்கு மண்ணை போட்டு மறைச்சா அதுக்கால விடுவோம். சரியா? ஓ ஓ அது நேரம் போகும். நேரம் இப்ப இது இதுக்கு மண்ணை போட்டு மறைச்சு இதுக்கால போகும். இதுக்கு வடமல்லாம் இதை மண்ணை போட்டு மறைப்போம். ஆ மண் போட்டு ஆமா ஐம்பது ரூபாய் டாக்கு அந்த இதுல ஓட்டு போய் வேண்டி இந்த மண்ணைய போட்டு டக்குன்னு அடிங்க. டக்குன்னு அடிப்போம். கொண்டு பத்து ரூபாய்க்கு போகாத பத்து ரூபாய்க்கு பண்ணிடலாம். சரி இங்கே உங்களை நீங்க இதை வேண்டி வைங்க. இப்ப ஆக்களை விட்டு நான் மண்முடி அடிச்சுட்டேன்.